வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகின்றேன். காசி ஜாதகம் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா என்று பலர் என்னிடம் கன்சல்டிங் பண்ணும்போதும் சரி, இந்த யூடியூப் சேனலின் கமெண்ட்ஸ்லையும் சரி கேட்டிருக்காங்க. உண்மையில் இந்த ஜோதிட கடலில் முத்தெடுப்பது என்பது ஒரு வரப்பிரசாதமாகும். என் பதிவில் ஒளிவு மறைவில்லாமல் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் எந்த ஒரு மணி மைண்டு இல்லாமல் ஓப்பனாக முடக்கு ராசி எது, முடக்கு ராசி கோவிலுக்கு பரிகாரம் என்ன, வைநாசி நட்சத்திரம் என்ன, அதுக்குண்டான கோவில் எது, திதிசூனி என்ன, யோகி அவயோகி, கரணம் கரணம் கோவில், அது மட்டும் இல்லாமல் புஷ்கர நவாம்சம், இந்து லக்கணம் எப்படி பார்க்குறது, இப்படி பல தரப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கு. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிய முறையில் சொல்லியிருக்கேன். அதை பயன்படுத்திக்கோங்க. இதை நிறைய ஜோதிடர்களே பார்த்து பயன்படுத்துகிறேன் என்று என்னிடம் பலர் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. இதை அறிந்து நான் உண்மையில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, அது ஏன் மகிழ்ச்சி அடைகிறேன்னா, இந்த வீடியோலாம் நீங்கள்லாம் பார்த்தாங்கட்டி தான் நல்ல ஒரு வைரல் ஆகிட்டுருக்கு, நல்ல ஒரு பயன்படுது, எல்லா மக்களுக்கும் நல்லா பயன்படுது. சரி, இப்போ காசி ஜாதகம் என்றால் என்ன, யாருக்கெல்லாம் காசி ஜாதகம் உண்டு என்று சொல்கிறார்கள்? இதில் மூன்று விதிகள் பயன்படுத்துகிறாங்க. இந்த காசி ஜாதகம் அப்படிங்கிறதுக்கு மூன்று விதிகளை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காசியோட சிறப்பு அம்சங்களை முதல்ல பார்ப்போம். இது உண்மைக்கே உலக அதிசயங்கள் நிறைந்த இடம்தான் காசி. கருடன் மேலே வானத்தில் பறக்காது, பிணம் அங்கு எரிக்கும்போது மணக்காது, அதாவது துர்வாடை அடிக்காது, காகம் கரையாது, மாடுலாம் அங்கே முட்டாதுங்க, பல்லி சத்தமிடாது, மல்லிகைப்பூ கூட மணக்காதுங்க. இப்படிப்பட்ட உலக அதிசயங்கள் வேறு எங்கேயும் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ காசியில் தான் இருக்குது. எல்லாம் அந்த ஈசனின் அற்புதங்கள் தான். இப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றான காசிக்கு நாம் அனைவரும் எல்லாருமே போகலாம். அது புண்ணியம் செஞ்சது தான். அதே சமயத்தில் ஜோதிட விதிப்படி ஒரு மூன்று விதிகளை பயன்படுத்துகிறார்கள். அது எப்படி அப்படின்னா, காலபுருஷனுக்கு, அதாவது காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் என்ற சரராசிகளில் கர்ம காரகனான சனி பகவான் இருந்தால் முதல் தரமான காசி ஜாதகம் எனப்படும். ரெண்டாவதாக, ராகு கேது அச்சுக்குள்ள சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் என ஆறு கிரகங்களும் இருந்து கொண்டு வெளியில் தனியாக சனி பகவான் இருந்தால் காசி ஜாதகம் என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மீனத்தில் பொதுவாக ராகு இருக்குது, கன்னியில் கேது இருக்குது. இதே மாதிரி உங்கள் சுயஜாதகத்திலும் இருக்கலாம். இதே போல் உங்கள் சுயஜாதகத்தில் இருக்கும்போது ராகு கேதுக்குள்ளே இந்த மீன ராசியிலிருந்து வரிசையாக கன்னிக்குள்ளே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் என ஆறு கிரகங்கள், அதாவது காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்கிச்சுன்னா காலசர்ப்ப தோஷம். ஆனால் சனி மட்டும் வெளியில் வந்துருச்சுன்னா இது காலசர்ப்ப தோஷம் கிடையாது. அந்த அமைப்பில் இந்த நான் சொன்னது மாதிரி மீன ராசியிலேருந்து கன்னி ராசிக்குள்ளே அல்லது எந்த ராசிக்குள்ளே ராகு கேதுக்குள்ளே எப்படி இருந்தாலும், கடகத்தில் ராகு இருந்து இந்த பக்கம் மகரத்தில் கேது இருக்கலாம், எந்த மாதிரி எடுத்தாலும் அதற்குள்ளே ஒரு ஆறு கிரகங்களும் அதுக்கு வெளியில் சனி இருக்கும்போது இந்த காசி ஜாதகம் பாயிண்ட் ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதையே சுருங்க சொல்லணும்னா, ராகு கேதுவிற்குள் அனைத்து கிரகமும் இருந்து சனி மட்டும் தனியே இருந்தால் காசி ஜாதகம். அடுத்த பாயிண்ட், மூன்றாவது பாயிண்டாக உங்கள் லக்னத்திற்கு, நீங்கள் எந்த லக்னமாக இருக்கலாம், உங்கள் லக்னத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தில் சனி இருந்தால், ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ சனி இருந்தால் காசி ஜாதகம் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் காசி ஜாதக அமைப்பு முறை. சரி, காசி ஜாதகம் இருந்தால் நம் வாழ்க்கையில் என்ன செய்யும்? காசி ஜாதகம் சொல்கிறாங்களே, அதுனா என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு காசி ஜாதகம்னா என்னன்னு சொல்லிட்டோம். அது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் எப்படி அப்படின்னா, காசி ஜாதகம் சுபகாரியங்கள் தடை செய்யும், திடீரென நல்ல டாப்புக்கு இருந்தவங்க திடீர்னு பாட்டமுக்கு போய் சேர்த்துரும், குழந்தை பாக்கியம் இருக்காது, திருமண வாய்ப்புகள் தட்டி கழிக்கும், தொழில் பாதிக்கும், குடும்பத்திற்குள் பிரச்சனை வரும், மொத்தத்தில் முன்னேறவே முடியாமல் தடை செய்து கொண்டே இருக்கும் என்று ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறதுண்டு. இது சரியா தவறா என்று கேட்டால் என் ஆய்வின்படி இது ஒரு தவறான கருத்தாகத்தான் தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் திருப்பி பாருங்களேன், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம், கிட்டத்தட்ட எழுபது டு தொண்ணூறு சதவீதம் இந்த காசி ஜாதகம் வந்துடும். எப்படி சுற்றி போனாலும் வந்துடும்.
சரியா? இந்த மூணு பாயிண்ட்டுக்குள்ளே. அப்போ அவங்க எல்லாருமே ரொம்ப சிரமப்படுறாங்களா, சுபகாரியங்கள் இல்லாமல் இருக்கா அப்படின்னா அது கிடையாது. கர்மக்காரகன் சனி பகவான் வந்து எப்படி சுற்றி போனாலும் கரெக்டாக அவருடைய வேலையை செஞ்சே ஆவார். அதுக்காக காசி ஜாதகம் காசி போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அது சில குறிப்பிட்ட டயத்தில் போனால் தான் அது வைப்ரேஷன் தருது. ஏன்னா காசிக்கு போயிட்டு வந்து என்கிட்ட கன்சல்டிங் பண்ணவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் காசிக்கெலாம் போயிட்டு வந்துட்டேன், என் ஜாதகம் காசி ஜாதகம். அவங்களே சொல்லுவாங்க, என் ஜாதகம் காசி ஜாதகம், காசிக்கெலாம் போயிட்டு வந்துட்டேன், என்ன ஒரு ரிசல்ட்டும் வரல, அதுக்கு மாறாக எது ஆப்போசிட்டாக நிறைய கஷ்டங்கள் தான் அனுபவிச்சிட்ருக்கேன் அப்படின்னு நிறைய கன்சல்டிங்கில் சொல்கிறது உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, அது வரிசையாக நான் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன், யார் யாரெல்லாம் போகலாம், எப்படிலாம் போகலான்ட்டு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இந்த செலவு செஞ்சு காசிக்கு போகிறத தவிருங்க. நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கும்போது எல்லாரும் போங்க. கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அவசரப்பட்டு போக வேண்டாங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நீங்கள் உடனே பயப்பட வேண்டாம். காசி என்பது உண்மையில் ஒரு புனித யாத்திரை தான். உலகிலேயே புண்ணிய பூமி, மிக பெரிய பரிகார ஸ்தலமும் அதுதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காசிக்கு சென்றவர்கள் எல்லாம் கர்ம வினை நீங்கிவிட்டதா என்றால் ஒரு கேள்விக்குறி தானே. அது கஷ்டமே. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே கர்ம வினை நீங்கிடுச்சு அப்படின்னா என்கிட்ட கன்சல்டிங் பண்ணுறவங்க சூப்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி கிடையாது. ஆகையால் மக்கள் பீதி அடைய வேண்டாம். ஏற்கனவே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி மேலும் கஷ்டத்தை அடைய வேண்டாம். சரி, இப்போ இதற்கு தீர்வு என்ன அப்போனா, என் ஆய்வின்படி ஜோதிடத்தில் முதல் பாயிண்ட் என்று சொன்னோம் இல்லையா, அதாவது காலபுருஷனுக்கு முதல் வீடான மேசத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சரராசிகளில் சனி இருந்து அவங்களுக்கு சனி நடப்பு தசாவாக இருந்தாலோ அல்லது சனி புத்தி அந்தரம் இது இருந்துச்சுனாவோ, அது மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக இந்த மேசம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் கோச்சார கிரகங்கள், கோச்சார சனி மேலே ஏறி போகும்போதோ நீங்கள் இந்த காசிக்கு பயணம் செய்யும்போது ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படிங்கிறத சென்றவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே என் ஆய்வில் சொல்லியிருக்காங்க. அந்த காலங்களில் நீங்கள் கங்கையில் போய் புனித நீராடி கர்மாவை கழிக்கலாம் என்கிறார்கள். முன்ஜென்ம கர்மாவை நீக்க முக்கிய பரிகார ஸ்தலமாக காசி உள்ளது என்று சொல்வதுண்டு. அதேபோல் நடப்பு கர்மா, அதாவது இப்போ இந்த ஜென்மத்தில் நடக்கக்கூடிய கர்மாவை கழிக்கிறதுக்கு ராமேஸ்வரம் சிறந்ததாக உள்ளது என்று நமது முன்னோர்கள் சொல்வதுண்டு.
மேலும் இது போன்ற நல்ல தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.